வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. இது யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். India vs South Africa, இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையிலான ரெண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இப்போ ஆரம்பிச்சுது. பட்டுன்னு முடிஞ்சிருச்சுங்க. ஆரம்பிச்ச ஸ்பீட்லேயே மேட்ச் முடிஞ்சிருச்சு மொத்தமாகவே. டெஸ்ட் மேட்சை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன், ஓகேவா? இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் மேட்ச் இருக்குது பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் டெஸ்ட், அதில் இந்தியா தோல்வியை சந்திச்சிருந்துச்சு. ஸோ சவுத் ஆஃப்ரிக்கா ஒன்றுக்கு பூஜ்ஜியம் அப்படின்ற வெற்றி கணக்கில் முன்னிலையில் இருந்தாங்க. ஆனால் இப்போ சினாரி அப்படியே தலைகீழாக மாறி நாம் இந்த தொடரை சமன்படுத்தியிருக்கோம். It means ஒன்றுக்கு ஒன்று அப்படின்ற வெற்றி கணக்கில் ரெண்டு அணிகளும் அப்படி ஈக்குவல் பண்ணி நின்றுட்டு இருக்கோம் டைட்டாக. இந்த மேட்ச் இருக்கு ஒரு செகண்ட் மேட்ச். இது ஆக்சுவலாக பார்க்கும்போது ஓடிஐ கிடையாது, டி டுவெண்ட்டி கிடையாது, டி டென் மேட்ச் இருக்குல்ல, அது மாதிரி வேணால் எடுத்துக்கலாம். அப்படி பட்டு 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 போச்சுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பேட்டர்ஸ் கையில் இருக்க கிரிக்கெட் அப்படியே பவுலர்ஸ் கையில் மாறினதை இந்த மேட்ச்ல பார்க்க முடிஞ்சது. முழுக்க முழுக்க பவுலர்ஸோட ஆதிக்கம் தான் ஹெவியாக இருந்துச்சு. இந்தியன் பவுலர்ஸை பற்றி மட்டும் நான் பேசிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க, சவுத் ஆப்பிரிக்கன் பவுலர்ஸும் வேற லெவலில் தரமான செய்கைலாம் பண்ணாங்க. இந்த மேட்ச்ல டாஸ் வின் பண்ணது சவுத் ஆப்பிரிக்கா தான். வின் பண்ண கையோடு நாங்கள் பேட் பண்ணுறோம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் அவங்க எடுத்த முடிவுக்கும் விளையாடின விதத்துக்கும் சம்மந்தமே இல்லைங்க. அங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயர்ஸ் குவிச்ச ரன்களை அதிகபட்ச ரன்னில் எவ்வளோ தெரியுமா? பதினஞ்சு. இந்த கையில் இருக்கார் பாருங்க, அவர் குவிச்சது அது கூட வெறும் பதினஞ்சு ரன்னு. இதுதான் ஹையஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இதுதான் ஹையஸ்ட். இவரை தொடர்ந்து யார் யார் எவ்வளவு ரன்ஸை குவிச்சாங்கன்னு இப்போ முழுமையா பார்த்துருவாங்க. ஐடன் மார்க்ரம் ரெண்டு ரன்ஸையும், டீன் Elgar கேப்டனை விடுதாங்க நான்கு ரன்ஸையும், டானி டி ஜார்சி ரெண்டு ரன்ஸையும், ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் மூன்று ரன்ஸையும், டேவிட் பெட்டிங்ஹாம் பன்னெண்டு ரன்ஸையும், கெயில் பதினஞ்சு runs and Marco Jansen duck, Keshav Maharaj மூணு, ககிசோ ரபாடா அஞ்சு, நாட்ரி பர்கர் நாலு அண்ட் லுங்கி இங்கிடி டக் அவுட்டுங்க. இந்த மேட்ச்ல நம்ம இந்தியன் பவுலர்ஸ் கொடுத்த எக்ஸ்ட்ராஸ் மட்டுமே அஞ்சு ரன்ஸ். ஸோ டோட்டலாக எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐம்பத்தைந்து ரன்ஸ் சவுத் ஆப்பிரிக்காவோட first inning score. Team score எவ்வளோ? ஐம்பத்தஞ்சு. ஐம்பத்தஞ்சுக்கு ஆல் அவுட் ஆயிடுச்சு சவுத் ஆப்பிரிக்கா. பரவாயில்லப்பா, இந்த மேட்ச் செம்ம ஈஸியாக இந்தியா ஜெயிச்சிடும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம இந்தியாவோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் இருக்கு பாருங்க, அதை பார்க்க ஆரம்பித்தோம். அதிர்ச்சிங்க, நமக்கும் அதிர்ச்சி. ஆனால் சவுத் ஆப்பிரிக்கா அளவுக்கு இல்லை, அது ஒரு பக்கம் ஆறுதல். நம்ம டீம் பேட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் நல்லா ஆடினாங்க, அதுக்கப்புறம் ஆடினாங்க பாருங்க ஒரு விளையாட்டு, ஏம்பா என்னப்பா இப்படி ஆடுறீங்கன்னு. அதுவும் ஒரு பதினோரு பந்துகள்ல ஆறு விக்கெட்ஸ் காலி, ஒரு ரன்னு கூட எடுக்கலங்க. இதெல்லாம் நடந்துச்சு இந்த மேட்ச்ல. நம்ம இந்தியன் பேட்டர்ஸோட நிலைமையை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம டீம் பேட்டர்ஸ்ல அதிகபட்ச ரன்ஸை குவிச்சது பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலி தான். இவர் எப்பவுமே சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயர்ஸ்க்கு ஒரு நைட் மேர் தான். நாற்பத்தி ஆறு ரன்ஸை குவிச்சாருங்க. இவர் தான் ஹையஸ்ட். இவரை தொடர்ந்து யார் யார் எவ்வளவு ரன்ஸை குவிச்சான்னு பார்த்துருவாங்களே. நம்ம யசஸ்வி ஜெய்ஸ்வால் டக் அவுட்டுங்க. ஏழு பந்துகளை ஃபேஸ் பண்ணாரு, பட் ஒரு ரன்னை கூட எடுக்க முடியல. கேப்டன் ரோஹித் சர்மா முப்பத்தி ரன்ஸையும் சுப்மன் கில் முப்பத்தி ஆறு ரன்ஸையும் குவிச்சாங்க. கோலி பத்தி நம்ம சொல்ல வேணாம், தலைவர் எப்பவுமே டாப்ல தான் இருக்கார் ரன்ஸ்ல நாற்பத்தி ஆறு. ஸ்ரேயாஸ் டக் அவுட்டுங்க இந்த மேட்ச்ல. கே எல் ராகுல் எட்டு ரன்ஸ்ல ஆட்டம் இழந்துட்டாரு. இதுக்கப்புறம் வர்ற பிளேயர்ஸ் பாருங்க, ஃபுல்லா டக்ல தான் இருக்கும்.
ரவீந்திர ஜடேஜா, ஜஸ்பிரித் bumra, முகமது siraj, பிரசித் கிருஷ்ணா, முகேஷ் குமார் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ரன்னை கூட எடுக்க முடியல, எல்லாரும் டக் அவுட்டு. ஸோ இந்தியா நூற்று ஐம்பத்தி மூணு ரன்ஸை குவிச்சது இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல. ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? இந்தியா பேட் பண்ணிட்டு இருக்கப்ப இந்த முப்பத்தி மூன்றாவது ஓவர்ஸ்ல நம்ம இந்திய அணி நான்கு விக்கெட்டுகளை இழந்து நூற்று ஐம்பத்தி மூன்று ரன்ஸை குவிச்சிருந்துச்சு. அணியோட ஸ்கோர் நூத்தி ஐம்பத்தி மூணு, நாலு விக்கெட்ஸ் அடுப்புக்கு. இதுக்கப்புறம் முப்பத்தி நான்கு புள்ளி ஐந்து ஓவர்ஸ் முடிவில் பார்த்தீங்கன்னா ஆல் அவுட்டு, பட்டு பட்டுன்னு அடுத்தடுத்த விக்கெட்ஸ் விழுந்துருச்சு. ஆனால் டீமோட ஸ்கோர் மாறவே இல்லை, அதே நூற்றி ஐம்பத்தி மூணு. எப்பேற்பட்ட வினோதமான விஷயம் இந்த மேட்ச்ல நடந்திருக்கு. ஒரு ரன்னை கூட எடுக்காம இந்த நாலு விக்கெட்டுக்கு அப்புறம் பட்டு பண்ணி எல்லா விக்கெட்டும் விழுந்து ஆல் அவுட் ஆகியிருக்கும். அதோட வெளிப்பாடு தான் இங்க பாருங்க. இந்த நாற்பத்தி ஆறுன்ற நம்பருக்கு அடுத்து ஜீரோ எட்டு ஜீரோ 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 ஜீரோன்னு ஏதோ ஃபோன் நம்பர் வாவன்னு நீங்களே எழுதலாங்க. Wicket zero wicket zero wicket ஜீரோன்னு வாவன்னு போகும் போல இருக்கு, அப்படி இருந்துச்சு. ஆனால் எப்படியோ தட்டி தட்டி நூற்று ஐம்பத்தி மூன்று ரன்ஸை குவிச்சிட்டோம். சவுத் ஆப்பிரிக்கா மாதிரி மோசமா இல்லப்பா, நாம ஓரளவு கெத்தா ஆடி இருக்கோம்னு இங்க பார்க்க முடிஞ்சது. இந்த ஒரே நாள்ல விழுந்த விக்கெட்ஸ் பாத்தீங்களா, இருபத்தி மூன்று விக்கெட்ஸ் ஒரே நாள்ல சொல்றேன். அந்த டீம்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பத்து விக்கெட் காலி, நம்ம டீமோட ஃபர்ஸ்ட் இன்னிங் பேட்டிங்ல பத்து விக்கெட்ஸ் காலி. அதே நாள்ல திரும்ப முதலான அந்த டீம் வந்து விளையாடுறாங்க, மூணு விக்கெட்ஸ் காலி. ஸோ ஒரே நாள்ல இருபத்தி மூன்று விக்கெட்ஸ் காலி. ஆக்சுவலா நூற்றி இருபத்தி ரெண்டு வருஷங்களுக்கு பிற்பாடு ஒரே நாள்ல இத்தனை விக்கெட்ஸ் அதிகப்படியா டெஸ்ட் மேட்ச் சார்ந்து விழுறது இது ரெண்டாவது போட்டிங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாவது வருஷம் அந்த டைம்ல இங்கிலாந்து வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச்ல ஒரே நாள்ல இருபத்தஞ்சு விக்கெட்ஸ் விழுந்திருந்துச்சு. அதுதான் ஹையஸ்ட். அதை தொடர்ந்து இப்ப இருபத்தி மூன்று விக்கெட்ஸ் இந்த ஒரே மேட்ச்ல. நம்ம சச்சின் அவர்களுக்கு சம்பந்தமா ஒரு விஷயம் ஷேர் பண்ணிருக்காரு, செமையா இருந்துச்சு அது கேட்கறதுக்கு. என்னன்னா ஒரே நாள்ல இருபத்தி மூணு விக்கெட்டா, என்னால இதை நம்பவே முடியல. ஆக்சுவலா சவுத் ஆப்பிரிக்கா ஆல் அவுட் ஆனப்போ நான் ஃப்ளைட் ஏறினேன். அப்புறம் ஃப்ளைட்டை விட்டு இறங்கி நான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து நான் மேட்ச் பார்க்குறப்ப சவுத் ஆப்பிரிக்கா மூன்று விக்கெட்ஸ் இழந்ததா போட்டிருந்துச்சு. நான் ஃப்ளைட் ஏறப்ப ஆல் அவுட் ஆனவங்க எப்படி திரும்ப மூணு விக்கெட்னு குழம்பிட்டேன், நான் எதை தவறு விட்டுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காருங்க சர்க்காசமா. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல சவுத் ஆப்பிரிக்கா சேர்ந்து விளையாட பேட்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க எல்லாருக்கும் சிம்ம சொப்பனமா திகழ்ந்தது நம்ம siraj தாங்க. செம பவுலிங் ஸ்பெல்லு. ஆக்சுவலா முகமது siraj இந்த டெஸ்ட் கிரிக்கெட்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சமீப கால அரங்கே பேஸ் பண்ணி சொல்றேன். இங்கிலாந்துல நூத்தி எட்டு ரன்ஸை விட்டு கொடுத்து நான்கு விக்கெட்ஸ், அதே இங்கிலாந்துல தொண்ணூற்று நான்கு ரன்ஸை விட்டு கொடுத்து நான்கு விக்கெட்ஸ், அகைன் இங்கிலாந்துல அறுபத்தாறு ரன்ஸை விட்டு கொடுத்து நாலு, அதே இங்கிலாந்துல முப்பத்தி ரெண்டு ரன்ஸை விட்டு கொடுத்து நான்குன்னு இங்கிலாந்துக்கு எதிராக வேற லெவல் சம்பவம் பண்ணியிருந்தா அப்படி. இதுக்கப்புறம் ஆஸ்திரேலியால எழுபத்தி மூன்று ரன்ஸை விட்டு கொடுத்து அஞ்சு விக்கெட்ஸை தூக்குனாரு. வெஸ்ட் இண்டீஸ்ல அறுபது ரன்ஸுக்கு ஐந்து விக்கெட்ஸை தூக்குனாரு. இப்ப சவுத் ஆப்பிரிக்கால பதினஞ்சே ரன்ஸுக்கு ஆறு விக்கெட்ஸை தூக்கியிருக்காருங்க. நான் சொல்றது டி டுவெண்ட்டி பவுலிங் ஸ்பெல்லோ ஓடிஐ பவுலிங் ஸ்பெல்லோ கிடையாது, டெஸ்ட்ல ஒரு இன்னிங்ஸை பேஸ் பண்ணி சொல்றேன் இத்தனை விக்கெட்ஸ். இது வரைக்கும் நான் சொன்னதில் வச்சு பாக்குறப்ப என்னப்பா அப்ப இந்தியா ஈஸியா ஜெயிச்சிடுச்சு போல இருக்கே அப்படின்னு நினைக்கலாம். சவுத் ஆப்பிரிக்கா ஃபைட் பேக் பண்ணாங்க, அதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணுங்க. செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சது சவுத் ஆப்பிரிக்கா.
இந்த இன்னிங்ஸ்ல சவுத் ஆப்பிரிக்கன் பேட்டர்ஸ் எல்லாருக்கும் சிம்ம சொப்பனமா இருந்தது இந்த முறை siraj கிடையாது, bumra. ஒருத்தர் விட்டா ஒருத்தர் அடிச்சிடறாருங்க, அதான் இங்க ஹைலைட்டு. கிட்டத்தட்ட ஆறு விக்கெட்ஸுங்க நம்ம bumra தூக்குனது. முகமது siraj இந்த முறை ஒரு விக்கெட் வேற தூக்குனா அப்படி. முகேஷ் குமார் ரெண்டு விக்கெட்ஸையும் பிரசித் கிருஷ்ணா ஒரு விக்கெட்டையும் தூக்குனாரு. இந்த மேட்ச்ல அதிகமா வறுத்தெடுக்கப்பட்ட பவுலர்னா பிரசித் கிருஷ்ணா தாங்க. இவருக்கு எதுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க? இந்த மேட்சை எப்பயோ முடிச்சிருக்கலாம், சவுத் ஆப்பிரிக்கன் பேட்டர்ஸ் ஆரம்பத்துல காலி பண்ணிருக்கலாம். ஆனா பிரசித் கிருஷ்ணா அவ்வளவு ஒஸ்டா பவுல் பண்ணாருன்னு எக்ஸ்தால முழுக்க அவரை போட்டு செய் செய்ன்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. செகண்ட் இன்னிங்ஸ்ல அதிகபட்ச ரன்ஸ் குவிச்ச சவுத் ஆப்பிரிக்கன் பேட்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம மார்க்ரம். நூற்று ஆறு ரன்ஸ் செஞ்சுரிங்க. இப்ப மேட்ச்ல செஞ்சுரி. அவரோட செஞ்சுரி மட்டும் இல்லைன்னா யோசிச்சு பாருங்க இந்த டீமோட லட்சணம் எப்படி இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. இதுல அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டை பாருங்களேன், நூற்று ரெண்டு புள்ளி ஒன்பது ஒன்னு டெஸ்ட் கிரிக்கெட்ல. சிக்ஸர்ஸ் ரெண்டு, பவுண்டரிஸ் பதினேழு, வெறும் நூத்தி மூன்று பந்துகள்ல நூற்று ஆறு ரன்ஸ் மார்க்ரம் வேற லெவல்ல தரமான சம்பவம் பண்ணாரு. இவரை தொடர்ந்து யார் எவ்வளவு ரன்ஸ் அடிச்சான்னு இப்ப பாத்துருவாங்க. ஐடன் மார்க்ரம்க்கு அடுத்தபடியா எடுத்துக்கிட்டீங்கன்னா கேப்டன் Elgar பன்னெண்டு ரன்ஸை குவிச்சாருங்க. இவரோட கடைசி கிரிக்கெட் போட்டியான இந்த போட்டியில பன்னெண்டு ரன்ஸ். ஜார்சி ஒரு ரன்னை மட்டும் தான் குவிச்சாரு. ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் ஒரு ரன்னையும், டேவிட் பெடிங்ஹாம் பதினோரு ரன்ஸையும், கைல் ஒன்பது ரன்ஸையும், மார்க்கோ யான்சன் பதினோரு ரன்ஸையும், கேஷவ் மகாராஜ் மூன்று ரன்ஸையும், ககிசோ ரபாடா ரெண்டு ரன்ஸையும் குவிச்சாங்க. அண்ட் நாண்ட்ரே பர்கரை பொறுத்த வரைக்கும் ஆறு ரன்ஸையும், லுங்கிங்கிடி எட்டு ரன்ஸையும் குவிச்சாங்க. ஸோ சவுத் ஆப்பிரிக்கா அவங்களோட செகண்ட் இன்னிங்ஸ்ல நூற்றி எழுபத்தி ஆறு ரன்ஸை குவிச்சிருந்தாங்க. இதன் மூலமா நம்ம இந்திய அணியை விட எழுபத்தி எட்டு ரன்கள் அவங்க முன்னோக்கி போயிட்டாங்க. ஸோ இந்தியாவுக்கு டார்கெட் எழுபத்தி ஒன்பது. எழுபத்தி ஒன்பது ரன்ஸை நம்ம பிளேயர்ஸ் எல்லாம் அடிக்க முடியாம போயிருக்கோம். அடிச்சிட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க, ஒன்றுக்கு ஒன்று இந்த தொடரை சமணப்படுத்திட்டாங்க. இந்த மேட்ச்ல யூனிக்கா ஒரு விஷயம் நடந்துச்சு, எத்தனை பேர் கவனிச்சிங்க? ஆக்சுவலா இந்த டெஸ்ட் மேட்ச் பாத்தீங்கன்னா இந்த South African player Dean Elgar இருக்கார்ல, அவரோட கடைசி டெஸ்ட் போட்டிங்க இந்த மேட்ச். இந்த மேட்ச்ல ரெண்டு இன்னிங்ஸ்லயும் Elgar விளையாடினாரு. முதல் இன்னிங்ஸ்ல ஆடுறப்ப விக்கெட் பட்டன் விழுந்துருச்சு, போயிட்டாரு. ரெண்டாவது இன்னிங்ஸ்லயும் அவரு அதே நாள்ல, ஏன்னா ஒரே நாள் தான் இருபத்தி மூணு விக்கெட்ஸ் விழுந்துச்சு, அதுல இவரோட விக்கெட் மட்டுமே ரெண்டு. வந்தவர் விளையாடினார் செகண்ட் இன்னிங்ஸ்லயும் பட்டன் அவுட் ஆயிட்டாருங்க. அந்த கேட்சை பிடிச்சது நம்ம விராட் கோலி தான். கேட்சை பிடிச்ச கோலி பண்ணியிருப்பார் ஒரு வேலை, ஆடியன்ஸ்லாம் பயங்கரமா ஷவுட் பண்ணுவாங்க, ஏ விக்கெட் விக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கோலி என்ன பண்ணுவாரு, அப்படிலாம் கத்தாதீங்க, அவரை ட்ரிபியூட் பண்ணுங்க அப்படின்னு கையை இப்படி காட்டுவாருங்க விராட் கோலி. இதனாலதான் கோலி எல்லாருமே தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க ஃபேன்ஸ்லாம், நல்ல மனுஷன்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவருக்கு இது கடைசி மேட்ச், ஓகேவா, எல்கருக்கு. இதனாலதான் விராட் கோலி அவர்கள் இந்த ஜெஸ்டரை அங்க பண்ணியிருந்தாரு. அதுவும் Elgar களத்தை விட்டு போறதுக்குள்ள அவரை பிடிச்சி ஹக் பண்ணி அவரை ஆற தழுவி அவருக்கு சில விஷயங்கள் நல்லதா சொல்லி அதெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ எமோஷனல் மூமெண்ட்டாக இருந்துச்சு. கிரிக்கெட் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இருக்குல்ல, அதுக்கு ஒரு ஆகச்சிறந்த இலக்கணமாக தான் நம்ம கோலி இருக்காரு. ஆனா இதே கோலி ஆரம்ப கட்டத்துல எல்லா டீம் பிளேயர்ஸும் எந்த அளவுக்கு வசைப்பாருன்னு கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா வாழ்க்கை எப்படி மாத்திருக்கு பாத்தீங்களா, எந்த அளவுக்கு மெச்சூரிட்டியோட உச்ச எடுத்து போயிருக்காரு பாத்தீங்களா. இப்படி பிஹேவியர் அங்க தெரியுறது நம்ம எம் எஸ் தோனி.
இங்க இருக்கிறது அவரோட மனைவி சாட்சி அவர்கள். இந்த பக்கம் ஒருத்தர் தெரியுறாருல, யார் தெரியுதா? நம்ம ரிஷப் பண்ட். ஒரு போடுற காஸ்டியூம் தாங்க ஹைலைட்டு. ஃபுல்லாக பொம்மை படம் போட்ட மாதிரியே இருக்கும். இப்போ கூட மிக்கி மவுஸ்லாம் போட்டு அந்த சட்டை பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த சமீப காலமாக தோனி அவர்கள் சார்ந்த ஃபோட்டோஸ் வெளியாயிட்டு இருக்குல்ல, அதுல தவிர்க்க முடியாத ஒரு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரியே ரிஷப் பண்ட் மாறிட்டார் தாங்க சொல்லணும். எல்லா ஃபோட்டோலையும் உள்ள வந்துடுறாரு. இப்போ இதை வச்சு தோனி ரசிகர்கள் சில விஷயத்தை கலை போட்டிருக்காங்க. ஆஹா, தத்தெடுத்துறாங்க போல இருக்கு ரிஷப் பண்ட்டை, செத்து பொழைச்சி வந்த அந்த பிளேயரை தத்தெடுத்திருக்காங்க, அடுத்த தோனியா பண்ட்டை மாத்த ட்ரை பண்றாங்க, அது இதுன்னு சில கற்பனை பதிவுகளையும் போட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க பட்டியல் மிக முக்கியமான ஒரு பட்டியல். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் இருக்குல்ல, இதுல நம்ம இந்தியன் டீம் எந்தெந்த போட்டிகளை எந்தெந்த அணிகளை எதிர்த்து களமிறங்க போறாங்க அது சார்ந்த பட்டியல் தான். இப்போ சவுத் ஆப்பிரிக்கா அகேன்ஸ்ட் ஒரு டெஸ்ட் இருக்குல்ல அது, அப்புறம் இந்தியாவில் ஆப்கானுக்கு எதிராக டி டுவெண்ட்டி சீரிஸ் விளையாட போறோம், மூணு மேட்சஸ் அது. அப்புறம் நம்ம இந்தியாவில் இங்கிலாந்து எதிர்த்து ஐந்து டெஸ்ட் போட்டிகளை விளையாட போறோம். அப்புறம் world cup T twenty world cup நடக்க போகுது. இதை தொடர்ந்து ஸ்ரீலங்கால ஸ்ரீலங்காவுக்கு எதிராக மூன்று ஓடிஐ அண்ட் மூன்று டி டுவெண்ட்டி போட்டிகளை விளையாட போறோம். அண்ட் இந்தியாவில் பங்களாதேஷுக்கு எதிராக மூன்று டி டுவெண்ட்டி போட்டிகளையும் ரெண்டு டெஸ்ட்லையும் விளையாட போறோம். அப்புறம் இந்தியாவில் நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டா மூன்று டெஸ்ட் போட்டிகளையும், அப்புறம் இந்த வருஷம் முடிகிற அந்த கடைசி டோர்னமெண்ட்டா ஆஸ்திரேலியாவை ஆஸ்திரேலிய மண்ணிலே போய் எதிர்கொள்ள போறோம் நான்கு டெஸ்ட் போட்டிகள் சார்ந்து. ப்ராபப்ளி இந்த சீரீஸ்ல ஒரு particular test match boxing day மேட்சா இருக்கும். நாம இப்போ ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு ஷெடியூல்னு பாத்தீங்கன்னா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் இருக்குல்ல, இதோட ஷெடியூல் தான் எப்போ வெளியிடுவாங்கன்னு சொல்லிட்டு இப்போ வெளியாக இருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா வர திங்கட்கிழமை இந்த ஷெடியூல் வெளியிடப்படலாம்னு நம்பப்பட்டு இருக்கு மக்களே. அந்த ஷெடியூல் வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சிடும் இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் எப்படி அந்த ரைவல்ரி ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இந்தியா விளையாட போற போட்டிகள் சார்ந்த ஒரு வென்யூ தகவலும் வெளியே வந்திருக்கு. இதன்படி பார்த்தீங்கன்னா அமெரிக்கால இந்தியன் டீமோட எல்லா விதமான குரூப் ஸ்டேஜ் கேம்ஸ் இருக்குல்ல அது நடக்கும் அப்படின்னும், வெஸ்ட் இண்டீஸ்ல இந்த சூப்பர் எயிட் கேம்ஸ் இருக்குல்ல அதெல்லாம் நடக்கும்னு இப்ப தகவல் வெளியாயிருக்கு. என் அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் எதுவும் இல்லை. ஆனால் என் மனசுல ஒரு வினா இருக்கு, கண்டிப்பா உங்களால பதில் சொல்ல முடியும். பதில் சொல்லுங்க. எத்தனை பேரோட ப்ரெடிக்ஷன் பலிக்குதுன்னு பார்க்கலாம். நாலு பேர் தெரியுறாங்களே, ஒருத்தர் நம்ம சூரியகுமார் யாதவ், ரெண்டாவது இவர் சிக்கந்தர் ராஜா, இந்த ஜிம்பாப்வே டீம் இருக்குல்ல அதோட பிளேயர், மூணாவது இவர் தாங்க ஹைலைட்டு, உகாண்டா டீம் இருக்கு பாருங்க, முதல் முறையா டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்புக்கு குவாலிஃபை இருக்கு பாருங்க. அந்த உகாண்டா டீம்ல இப்போ சூப்பர் ஸ்டார் பவுலரா வலம் வந்துகிட்டு இருக்கவர் அல்பேஷ் ரம்ஜானி இவர், அண்ட் நாலாவதா நியூசிலாந்தோட மார்க் சாப்மேன். இந்த நாலு பேரை பத்தி எதுக்காக இப்ப சொல்றேன்னா, இந்த ஐசிசி ஒவ்வொரு வருஷமும் சிறந்த டி டுவெண்ட்டி கிரிக்கெட் பிளேயருக்கான அந்த விருதை கொடுப்பாங்க பாத்தீங்களா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷத்துக்கான விருது பட்டியல்ல இந்த நான்கு பெயர்களும் நாமினேட் செய்யப்பட்டிருக்கு. இந்த நாமினேஷன்ல எனக்கு தெரிஞ்சு பவர்ஃபுல்லா இருக்கிறது நம்ம ஸ்கை தான். உலகத்திலேயே நம்பர் ஒன் பேட்டருங்க டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல. தலைவன் டாப்ல இருக்காப்புல. பதினேழு இன்னிங்ஸ்ல இருநூற்று முப்பத்தி மூணு ரன்ஸ், ஸ்ட்ரைக் ரேட் நூற்று ஐம்பத்தி ஐந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டாட்ஸ் பேஸ் பண்ணி சொல்றேன், ஓகேவா.
அப்புறம் சிக்கந்தர் ராசா எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினோரு இன்னிங்ஸில் ஐநூற்று பதினஞ்சு ரன்ஸு, ஸ்ட்ரைக் ரேட் நூற்று ஐம்பது, விக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா பதினேழு எடுத்திருக்கா. அப்படி மார்க் சாப்மேனை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பது இன்னிங்ஸில் ஐநூற்று எழுபத்தி ஆறு ரன்ஸு, ஸ்ட்ரைக் ரேட் நூற்று நாற்பத்தி ஒன்று. அப்புறம் நம்ம ஆய்பேஷ் ரம்ஜான் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐம்பத்தைந்து விக்கெட்ஸை தூக்கியிருக்காரு, economy four point seven seven. T twenty international கரியரில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பவுலிங் ஸ்பெல்லாம் வேற லெவலுங்க. இந்த நான்கு பேரில் யாருக்கு இந்த விருது கிடைக்கும்னு நீங்கள் கணிக்கிறீங்க? என் மனசுல ஒருத்தர் இருக்காரு, எத்தனை பேர் அவரை சொல்றீங்கன்னு பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.